அழகான நகங்களை பெற என்ன பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஊட்டச்சத்து குறைபாடு, தோல் பராமரிப்பு இல்லாததுனால பலரோட நகங்கள் பார்த்திங்கன்னா பலவீனமாயிடுதுங்க. பலவீனமான நகங்கள் சீக்கிரமாக உடைஞ்சிடுது. பார்க்குறவங்களுக்கு சென்று நகங்கள் வலுப்படுத்த விலையுயர்ந்த சிகிச்சையை பலரும் செய்கிறாங்க. வீட்டிலையே அமர்ந்து வலிமையான அழகான நகங்களை பெறுவதற்கான எளிய முறைகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீட்டில் தயாரிக்கப்பட்ட சில பொருட்கள் உதவியோட நகங்களுக்கு தேவையான ஊட்டத்தை பெறுவதற்கான நகங்களை ஊற வைப்பதன் மூலமும் நகங்களில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்ய முடியுங்க. அதே போல் நகங்கள் ஊற வைப்பதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி பெற முடியும். நகங்களை ஊற வைப்பதன் மூலம் நகங்களை சுற்றி உள்ள பகுதியில் இரத்த ஓட்டம் அதிகரித்து ஆரோக்கியமாகவும் இருக்க முடியுங்க. ரோஸு, ஆலிவ் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் நகங்களை நீரோட்டமாக வலுவாக வச்சுருக்க இந்த இரண்டு பொருட்களும் உதவியும் நகங்களை ஊற வைங்க. இதுக்கு என்ன தேவைன்னா ரோஜா இதழ்கள்ங்க, 2 ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய், 1 கப்பு சூடான தண்ணி. இது எப்படி யூஸ் பண்ணணும்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் சூடான தண்ணியை ஊற்றிக்கிங்க. ரோஜா இதழ்களை சேர்த்து 5-10 நிமிடங்கள் தண்ணீரில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆலிவ் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, இது தயார். இந்த ரோஜா இதழ்களை கிடைக்கல அப்படின்னா உலர்ந்த ரோஜா இதழ்கள் பயன்படுத்திக்கலாம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. ரோஸ் வாட்டருக்கு பதிலாக சில துளிகள் ரோஸ் எண்ணெய் கூட பயன்படுத்தலாங்க. இந்த கலவையில் உங்கள் நகங்களை 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் உங்கள் கைகளை வெது வெதுப்பான நீரில் கழுவிடுங்க. மென்மையான துண்டோட உலர வைங்க. நகங்கள் வெட்டுக்காயங்களுக்கு மாய்ஸ்சரைசர் இல்லைன்னா ஹேண்ட் க்ரீம் தடவுங்க. இதை வழக்கமாக பயன்படுத்துவது உங்கள் நகங்களை வலுவாகவும் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுருக்குங்க. நகங்களை 10லேருந்து 15 நிமிடங்களுக்கு மேலே ஊற வைக்க வேணாங்க. அதிகமாக ஊற வைக்கிறதுனால நகங்கள் மென்மையாகி உடைந்து விடுங்க. உங்கள் நகங்களை ஊற வைத்த பிறகு மாய்ஸ்சரைசரை பயன்படுத்த மறக்காதீங்க. இதனால் நகங்கள் வெட்டுக்காயங்கள் மென்மையாகவும் ஈரப்பதமாகவும் இருக்குங்க. நகங்களை ஊற வைப்பதற்கான தண்ணீர் இல்லைன்னா பாலின் வெப்பநிலை மந்தமாக இருக்கணுங்க. ரொம்ப சூடாகவோ ரொம்ப குளிர்ச்சியாகவோ இருக்கக்கூடாது. அதிக சூடான நீர் தோல் நகங்கள் தீங்கு விளைவிக்குங்க. நகங்களை ஊற வைக்க ரசாயனங்கள் நிரப்பப்பட பொருட்களுக்கு பதிலாக இயற்கை மற்றும் மூலிகை பொருட்களை பயன்படுத்துங்க. ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ரோஸ் வாட்டர் இதெல்லாம் இயற்கையாகவே நகங்களுக்கு நன்மை அளிக்குங்க.